ॐ शङ्कर्ये नमः। ॐ श्रीकर्ये नमः। ॐ सात्वै नमः। ॐ सातोदर्ये नमः।
Sachin TV Dhoni TV நேயர்களுக்கு வணக்கம். sambavarvadakarai அருள்மிகு திரு ராமசாமி திருக்கோவிலில் வைகாசி விசாகத்தை முன்னிட்டு பதினோரு நாட்கள் திருவிழா நடைபெறும். இந்த ராமசாமி திருக்கோவிலின் சிறப்பு பார்த்தீங்கன்னா ஆண்டு கடந்து இந்த திருவிழா வந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அதுவும் போக இங்கே ஒரு இந்த திருக்கோயிலோட சிறப்பு இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா திருத்தேர். இந்த திருத்தேர் வந்து பல நூற்றாண்டு நூற்றாண்டுக்கு முன்னாடியே வந்து இந்த தேர் வந்து சிற்பக்கலை சாஸ்திரப்படி வந்து வடிவமைச்சிருக்காங்க. சிற்பக்கலை சாஸ்திரப்படி வந்து வடிவமைச்ச தேர் பார்த்தீங்கன்னா இந்த சாம்பவரோட சுற்று வட்டாரத்தில் வந்து பெரும்பாலும் எங்கேயுமே பார்க்க முடியாது. நம்ம சாம்பவரோட ஊரில் அதுவும் ராமசாமி திருக்கோயிலில் மட்டும்தான் சிற்பக்கலை சாஸ்திரப்படி அமைச்ச தேர் வந்து பார்க்க முடியும். அதன் பிறகு ஸ்ரீ ராமசாமி திருக்கோயிலின் சிறப்பு இன்னொரு சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா ராமசாமி திருக்கோ ராமசாமி கோயில்களில் வந்து பெரும்பாலும் வந்து செ செந்தூரம் குங்குமம் தான் கொடுப்பாங்க. ஆனால் இந்த சுற்று வட்டாரத்தில் ராமசாமி திருக்கோயிலில் திருநீர் பிரசாதம் கொடுக்கறது வந்து இந்த கோயில் மட்டும்தான். திருநீர் பிரசாதம் வந்து ராமசாமி கோயிலில் வந்து எங்கேயுமே வந்து கொடுக்க மாட்டாங்க. இங்கே மட்டும்தான் வந்து திருநீர் பிரசாதம் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பதினோரு நாளுமே பார்த்தீங்கன்னா திருவிழா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திருவிழா வந்து ஒவ்வொரு விசேஷமாக இருக்குதும். அதில் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னா ஏழாவது திருநாள் ஏழாவது திருநாளில் வந்து சுவாமி ரா ராமபிரான் வந்து ப பல்லக்கில் வந்து போவார். பல்லக்கில் வந்து ஊர்வலம் போய் பல்லக்கில் போயிட்டு மக்கள்கிட்ட வந்து படி அளப்பார். படி அளக்கிறதுனா என்னென்னா மக்கள் தங்கள்கிட்ட விளை நில தங்களுடைய விளை நிலங்களில் நில விளைஞ்ச விளைஞ்ச நெல்களை வந்து ராமபிரானுக்கு ப படி அளப்பாங்க. எல்லார்ட்டையும் வந்து படி அளந்துட்டு வருவாங்க. அதுக்கப்புறமா வந்து எட்டாவது திருநாள் எட்டாவது திருநாள் வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குதிரையில் குதிரையில் பாரி வேட்டைக்கு போவார். பாரி வேட்டைக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆயிரக்கணக்கான மக்கள் கூட்டமாக இருப்பாங்க. ஒரு நாற்பது பக்தர்கள் வந்து அதை சுமந்துட்டு போவாங்க. ரொம்ப வேகமாக முன்னாடி ஓடுவாங்க. திடீர்னு பின்னாடி திரும்பி மறுபடியும் பின்னாடி ஓடி வருவாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் சூழ்ந்திருப்பாங்க. கரெக்டாக அந்த சுவாமி வரக்கூடிய குதிரை வாகனம் வரக்கூடிய இடம் மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த கேப் இருக்கும். நீங்களாம் அதை வந்து ஒரு பெரிய மாடியிலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கே ஒரு ஆச்சரியத்தை உண்டு பண்ணும். அந்த அளவுக்கு வந்து எட்டாவது திருநாள் வந்து சிறப்பாக இருக்கும். பத்தாவது திருநாள் வந்து தேர் திருவிழா. தேர் திருவிழாவுக்கு இப்போ இந்த சுற்று வட்டாரத்தில் இருக்க பக்த கோடிகள் நிறைய பேர் வந்து ஸ்ரீ ராமபிரானின் அருள் பெறுவாங்க.
அதுக்கப்புறம் பதினோராவது நாள் திருவிழா. பதினோராவது நாள் திருநாளோட வந்து இந்த ராமசாமி திருக்கோயிலின் திருநாள் வந்து நிறைவடையும். இந்த திருக்கோயிலின் திருவிழா, அதுக்கப்புறம் கோ கோவில் எல்லாத்தையும் வந்து நிர்வகிச்சுக்கிட்டு வர்றது sambavarvadakarai இந்து நாடார் உறவு முறை கமிட்டி மெம்ப உறுப்பினர்கள் எல்லாம் வந்து இதை நிர்வகிச்சுக்கிட்டு வராங்க. இந்த ராமசாமி திருக்கோயிலினோட இன்னொரு சிறப்பு பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டத்தில் சிற்பக்கலை சாஸ்திரப்படி செ- செஞ்ச தேர் வந்து ராமசாமி எங்கள் சாம்பவர்வடகரையில் மட்டும்தான் இருக்குது. இந்த மற்ற கோயில்கள் எல்லாமே தேர் இழுப்பாங்க. முப்பிடாதி அம்மன் கோயிலில் தே தேர் இழுப்பாங்க, ப- பல ச- சிவன் கோயில்களில் தேர் தேர் இழுப்பாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா ராமசாமி கோயில், அதாவது தென்காசி மாவட்டத்தில் ராமசா ராமருக்குன்னு கோவில், இவ்வளோ பெரிய கோவில் இருக்கிறது சாம்பவர்வடகரையில் மட்டும்தான். அதுவும் நூற்றாண்டை கடந்து இருக்குது, நூற்றாண்டை கடந்து இருக்குது. இந்த தேர் இழுக்கக்கூடிய ராமசாமி கோயில்னு பார்த்தீங்கன்னா அது சாம்பவர்வடகரையில் மட்டும்தான். அந்த தேரினுடைய மா மாதிரி வந்து எங்கள் ஊரை சேர்ந்த ஒரு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்த ஒரு நண்பர் ஒருத்தர் இந்த மாதிரி ஒரு சி- சின்ன ஒரு தேரை அஹ், உருவாக்கினார். இந்த தேர் மாதிரி தான் வந்து அந்த பெ- பெரிய தேரும் இருக்குது. இந்த தேருக்கு இது சிறிய அளவு செஞ்சதுக்கு வந்து அவருக்கு ஒரு அவார்டும் கொடுத்துருக்குறாங்க. அவார்டு கொடுத்து அவருக்கு பாராட்டு சான்றிதழும் கொடுத்துருக்குறாங்க. டிவி தோனி டிவி நண்பர்களுக்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்பு அளித்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.